ஒரே கலைஞர் எழுப்பிய கோட்டத்தில் பல கலைஞர்களுக்கு இன்றைக்கு விருது வழங்க தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி கலை திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு மாநில அளவிலான வெற்றியாளர்களுக்கு விழாவில் அனைவரையும் ஆரம்பத்தில் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற மாநில திட்டக் இயக்குனர் மருத்துவர் ஆர்த்தி மேடம் அவர்களே தலைமை எங்களுடைய அரசு செயலர் உயர் திரு குமர விருதன் ஐஏஎஸ் அவர்களே இந்த நிகழ்வுகளை எனக்கு முன்பு உரையாற்றி சென்றிருக்கின்ற கலை அரசன் கலை என்கின்ற அந்த விருதுகளை எல்லாம் வழங்கி சென்றிருக்கின்ற மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் அன்பிகினி அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்களே எனக்கு முன்பு இங்கே உரையாற்றி தன்னுடைய அனுபவங்களை மிக நகைச்சுவையோடு இங்கே எடுத்து சொல்லி மாணவர்களுக்கு மதிப்பெண் மட்டுமே அவர்களை மதிப்பீடு செய்யாது அவர்களுக்கான திறமை வேண்டும் என்கின்ற வகையில் தன்னுடைய படிப்பின் அளவு எப்படி இருந்தது தன்னுடைய திறமையின் அளவு இன்றைக்கு அவரை எங்கே அமர வைத்திருக்கிறது என்பதை மிக அழகாக வேறுபடுத்தி காட்டி மிக சிறந்த ஒரு உரையை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற எனது பாசத்துக்குரிய அண்ணன் தமிழ்நாடு பாடநூல் கல்வியல் பணிகளினுடைய தலைவர் அன்பண்ணன் திண்டுக்கல் ஐ லியோனி அவர்களே மேடையில் அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய இயக்குநர்கள் அறிவுடி சார் அவர்களே கண்ணப்பன் சார் அவர்களே முனைவர் பழனிசாமி சார் அவர்களே லதா மேடம் அவர்களே நாகராஜ முருகன் சார் அவர்களே உமா மேடம் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய சிஓ திரு மார் சார் அவர்களே மற்றும் எங்களது மற்றைய இணை இயக்குநர்களே குறிப்பாக ஒவ்வொரு முறையும் இது போன்ற நிகழ்வுகளை நாங்கள் நடத்தும் பொழுது எங்களுக்கான ஒரு நல்ல தொகுப்பாளராக தொடர்ந்து அந்த பணியை மிக சிறப்பான முறையில் செய்து கொண்டிருக்கின்ற திரு குணசேகரன் சார் உள்ளிட்ட மேடையில் அமைந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் எதிரி அமைந்திருக்கின்ற எனது அன்பு மாணவ செல்வங்களுக்கும் பெருமதி கூறிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலமைச்சர் குறிப்பாக எனக்கு தனிப்பட்ட ஒரு பெருமையாக நான் பார்க்கக்கூடியது இந்த கரகமாடிய அந்த குழந்தைகள் என்னுடைய திருவரம்பூர் தொகுதியை சார்ந்த சூரியூர் கிராமத்தை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள் சூரியூர் என்பது வெறும் ஜல்லிக்கட்டுக்கு மட்டும் ஃபேமஸ் இல்லை இந்நிலருந்து அது கரகத்துக்கும் ஃபேமஸ் அப்படின்னு எங்கள் பிள்ளைங்க காமிச்சிருக்கிறாங்க உள்ளபடி அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கின்றது அங்கே அவர்கள் மட்டுமல்ல தொடர்ந்து இங்கே பல்வேறு திறமைகளை காட்டியது அது இசையாக இருந்தாலும் வாய்ப்பாட்டாக இருந்தாலும் அது ஆடல் கலையாக இருந்தாலும் ஓவியமாக இருந்தாலும் சிற்பமாக இருந்தாலும் நாடகமாக இருந்தாலும் இப்படி தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தியிருக்கின்ற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய மாண்பு விளையாட்டுத்துறை அமைச்சர் கலந்து கொள்வதாக இருந்தது அவருடைய பல்வேறு பணிகளின் காரணமாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்கள் இன்றைக்கு வெளிநாட்டுக்கு ஸ்பெயினுக்கு சென்றிருக்கிறார் அவருடைய பணியின் சேர்த்து பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிற காரணத்துக்காக அவரிடம் சொன்னார் வகுப்பறையில் பிள்ளைங்க பாடம் நடத்தி மதிப்பெண் பெறுகின்ற வரைக்கும் தான் அது உன் பிள்ளைங்க மைதானத்துக்கு வந்து விளையாண்டோ அல்லது கலைத்துறையிலே சாதித்தார் என்று சொன்னால் என்னுடைய பிள்ளைகள் என்னோடு சேர்ந்து என்னுடைய வாழ்த்துக்களை நீங்கள் தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார் ஆக அவருடைய வாழ்த்துக்களையும் இங்கே உரையாற்றிய வாழ்த்து தெரிவித்த அனைவருடைய வாழ்த்துக்கோடு இணைத்துக் கொள்வதிலே நான் பெருமை அடைகின்றேன் கலை என்று வரும்பொழுது ஒரு மனிதனை பண்படுத்தக்கூடிய வல்லமை பெற்றது எது என்று சொன்னால் அது கலைதான் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் கொரோனா காலத்துக்கு பிறகு ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகுதான் நாம் பள்ளிக்கூடங்கள் நம்முடைய ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது பள்ளிக்கூடங்கள் திறக்கப்பட்டது என்று சொன்னாலும் இங்க இருக்கின்ற பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்தை திறப்பதை காட்டும் அவருடைய அறிவு கதவை திறக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இல்லம் தேடி கல்வி என்கின்ற திட்டம் ஆக இல்லம் தேடி கல்வியை கொண்டு கொண்டுவந்ததுக்கு பிறகு நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் நம்முடைய மாணவச் சீர்க்கும் ஒரு இணைப்பை ஏற்படுத்துகின்ற பாலமாக ஒன்று அமைய வேண்டும் அதற்கான ஒரு திட்டத்தை நாம் தீட்ட வேண்டும் என்று சொல்லும்போது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் சொன்னார்கள் இரண்டு வருடம் அடைபட்டு இருந்த நம்முடைய பிள்ளைகள் இப்பொழுது படிப்புக்கு வந்திருக்கிறார்கள் அதுக்கான பிரஷரை கொடுக்காதீங்க அந்த குழந்தைங்களுக்கும் ஏன் இந்த ரெண்டு வருஷத்துக்கு சில திறமைகள் வளர்த்திருந்திருக்கலாம் அதை வெளிக்கொணர வேண்டியது நம்முடைய மிகப்பெரிய ஒரு கடமையாக கருத வேண்டும் என்று அவருடைய எண்ணத்தில் உதித்த திட்டம்தான் இந்த கலை பண்பாட்டு கொண்டாட்டம் என்கின்ற திட்டம் அதில் இன்றைக்கு நம்மளுடைய பிள்ளைக்கு நாங்க பேசும்போது காணொலி எல்லாம் திட்டத்தை நாங்கள் தொடங்கியபொழுது ஏழு லட்சம் மாணவச் கலந்து கொண்டார்கள் இந்த முறை நாற்பது லட்சம் மாணவர்கள் கலந்து கொண்டார்கள் இதுதான் இந்த வெற்றி அதுல பல பேர் பல ஆசிரியர்கள் பல பெற்றோர்கள் என் பிள்ளைக்கு இவ்வளவு அழகா பாட தெரியுமா என் பிள்ள டான்ஸ் ஆடுமா என் பிள்ள கவிதை எழுதுவாங்களா என் பிள்ளை அழகா படம் வரைவாங்களா என் பிள்ளைக்கு சிற்பம் செய்ய தெரியுமா என்று வியந்த பெற்றோர்களையும் வியந்த ஆசிரியர்களையும் நான் பல மாவட்டங்கள் நான் பார்த்தது உண்டு ஆக இன்றைக்கு அதையெல்லாம் இன்றைக்கு ஒருமுகப்படுத்தி அது பள்ளி அளவில் வட்டார அளவில் மாவட்ட அளவில் மாநில அளவில் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன் தொடர்ந்து மதிப்பெண்கள் அவசியம்தான் இல்லை என்று சொல்லவில்லை அதே நேரத்தில் நம்முடைய தனித்திறமையை வளர்த்துக் கொள்ள வேண்டியும் நம்முடைய கட்டாயம் ஆக அந்த விதத்தில் தான் ஒரு திறமையை போற்றுகின்ற விதமாக இன்றைக்கு இது போன்ற நிகழ்வுகளை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம் அது மட்டுமல்ல நான் பேசும்போது ஆர்த்தி மேடம் சாதாரண விஷயம் கிடையாது இதெல்லாம் ஒருங்கிணைத்து நடத்தக்கூடியது என்பது அதை நடத்தி காட்டுவதற்கு முக்கிய காரணமாக இருந்த நம்முடைய ஆர்த்தி மேடமுக்கு முதலினுடைய வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன் தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் இது போல் நான் செய்வோம் என்கின்ற அந்த உறுதிமொழி ஏற்கக்கூடியதாக குறிப்பாக சங்கமிப்போம் சமத்துவம் படைப்போம் இன்றைக்கு அண்ணல் காந்தியடிகளுடைய நினைவு தினம் என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு இது அழகாக இன்றைக்கு அது மட்டுமல்ல நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் எங்களுக்கெல்லாம் வைத்த வேண்டுகோள் இன்றைக்கான ஒரு உறுதி உறுதிமொழியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் உறுதிமொழி மட்டுமல்ல முழக்கங்களையும் எழுப்ப வேண்டும் என்று அந்த முழக்கத்துடைய கண்டென்ட் அந்த உறுதிமொழிய கண்டென்ட் இதுதான் சாதி மதம் எல்லாம் கடந்து நாம் அனைவரும் சகோதரத்தோடு நாம் வாழ வேண்டும் என்கின்ற அந்த உறுதிமொழி இன்றைக்கு காலை எடுத்தோம் அது ஒவ்வொரு மாவட்ட தலைவர்களும் எடுத்தோம் என்று சொன்னாலும் இன்றைக்கு நம்முடைய தலைநகரில் நம்முடைய கலை திருவிழா மூலமாகவும் சங்கமிப்போம் சமத்துவம் படைப்போம் என்கின்ற அந்த உறுதிமொழியும் ஏற்கக்கூடிய ஒரு நாளாகத்தான் இந்த நாளை நான் பார்க்கின்றேன் ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு பல்வேறு திறமையை காட்டியிருக்கின்ற உங்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் என்னுடைய பாராட்டுகள் அது மட்டுமல்ல வருடவடம் இது போன்ற போட்டிகளே கலந்துகிற பிள்ளைங்க ஒவ்வொரு விதமான அது வினாடி வினாவாக இருந்தான் சரி அது பல்வேறு வகையான போட்டிகள் விளையாட்டு போட்டிகள் இருக்கும் பொழுது அதிலிருந்து ஒரு இருபத்தி ஐந்து பேரை அழைத்துக் கொண்டு வெளிநாடு பயணம் செல்வது வழக்கம் ஆனால் நம்முடைய கலை பண்பாட்டு திருவிழாவில் மட்டும்தான் ஐம்பது பேர்களை நாங்கள் செலக்ட் பண்ணி அவங்களை வெளிநாட்டுக்கு அழைத்து செல்கின்றது வழக்கம் ஆக அந்த விதத்தில் இந்த வருடமும் இதிலிருந்து நாங்கள் தேர்வு செய்கின்ற ஒரு ஐம்பது பேர்களை வெளிநாடுகளுக்கு இந்த முறையும் ஏன் நானே கூட்டி செல்வேன் என்கின்ற அந்த மகிழ்ச்சியை இந்த நேரத்தில் தெரிவிக்க தலைமைப்பட்டிருக்கின்றேன் ஆக அந்த இடத்தில் பல்வேறு மாவட்டத்திலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற நீங்கள் இந்த நிகழ்வு எல்லாம் முடித்துவிட்டு உங்களுடைய இல்லம் திரும்பும் போது உங்களுடைய ஊர்களுக்கு திரும்பும் போது பாதுகாப்பான முறையில் நீங்கள் செல்ல வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளை வைத்து உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்து இந்த அளவில் ஒரே நிறைவு செய்கிறேன் நன்றி கலைத்திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆகிய ஆண்டுகளில் மாநில அளவிலான நடைபெற்ற திருவிழாவில் பங்கேற்று சிறப்பு சேர்த்தவர்களுக்கு பரிசளிக்கின்ற நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை நல்கி இருக்கின்ற மாநில திட்ட இயக்குனர் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வித்துறையை சார்ந்த அன்பிற்கினிய மா ஆர்த்தி அவர்களே நிகழ்விலே தலைமையுறை ஏற்றிருக்கின்ற அரசு செயலாளர் பள்ளிக் கல்வித்துறையினுடைய அன்பு இனிய ஜே குமரகுருபரன் அவர்களே இந்த நிகழ்விலே நன்றியுரை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் முனைவர் கா அறிவொளி அவர்களே நிகழ்விலே பங்கேற்று நிகழ்ச்சிக்கு பெருமை தேடி தந்து கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய துறையைச் சார்ந்த பல்வேறு பொறுப்புகளிலே இருக்கின்ற அதிகார பெருமக்களே வர்ணனையாளர் அவர்களே இறுதியாக விழா பேருரையாற்றி பரிசுக்களை வழங்க இருக்கின்ற அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களே இந்த அரங்கத்திலே திரளாக வந்து அமர்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்களே பெற்றோர்களே வருகின்ற பொழுது பல்வேறு வாத்தியக்குழு குழு பல்வேறு நடனக்குழுவோடு குழுவோடு சிறப்போடு வரவேற்பளித்த மாணவ மாணவியர்களே உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த நல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் உள்ளபடியே மற்ற துறைகள் தமிழகத்திலே பல இருந்தாலும் மாண்பு தமிழக முதல்வர் நம் அன்பிற்குரிய தளபதி அவர்களை ஈர்க்கின்ற ஒரு துறையாக அவர் கவனிக்கின்ற ஒரு துறையாக ஒரு துறை இருக்கிறது என்றால் தமிழகத்தினுடைய பள்ளி கல்வித்துறை என்றால் அது மிகையாகாது நான் தமிழக முதல்வர் அவர்கள் எந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றாலும் அவர் சொல்லுகின்ற வார்த்தை படியுங்கள் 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 நான் இருக்கிறேன் உங்கள் எதிர்காலத்தை பலமாக்குவதற்கு என்று அப்படி என்றால் படிப்பின் மீது அவர் கொண்டிருக்கின்ற அக்கறை பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்று அவருக்கு இருக்கின்ற கூடுதல் பொறுப்பினால் இன்றைக்கு தமிழக சட்டமன்றத்திலே ஒதுக்கப்படுகின்ற நிதிகளில் பள்ளி கல்வித்துறைக்கு முதலிடம் தருகின்ற ஒரு முதல்வர் நம்முடைய முதல்வர் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன் பள்ளி கல்வித்துறையை அளவில் மாதம் ஒரு திட்டம் என்று கூறுவதை விட வாரம் ஒரு திட்டம் ஏதோ திட்டங்கள் அறிவிக்கப்படுவதோடு நின்று விடாமல் அதற்கு செயலாக்கம் தருகின்ற ஒரு புயல் வேக செயல் வீரர் ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே இந்த கல்வித்துறைக்கு அமைச்சராக இருப்பவர்களை கணக்கெடுத்தால் நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள்தான் முதலிடத்தை பெறுவார்கள் என்பதை இந்த அரங்கிலே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன் நான் தமிழக முதல்வர் அவர்கள் சிந்தையில் உதித்த திட்டமான இல்லம் தேடி கல்வி என்ற திட்டம் பல்வேறு குழந்தைகளுடைய கல்விக்கு இருந்த தடையை உடை லட்சக்கணக்கான குழந்தைகள் இன்றைக்கு பள்ளியிலே கல்வி கற்கிறார்கள் என்றால் அந்த திட்டத்திற்கு முழு முதற் காரணம் தமிழக முதலமைச்சர் என்றால் அந்த திட்டத்தை முதல்வருடைய எண்ணங்களுக்கு வண்ணங்கள் தந்த அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்பதை இந்த அரங்கிலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன் தமிழக அரசியல் வரலாற்றில் பள்ளி கல்வித்துறையில் மாவட்டந்தோறும் புத்தக கண்காட்சியை உருவாக்கிய காலம் எதுவென்றால் நான் இது தமிழக முதல்வர் தளபதி அவருடைய காலம் என்றால் அதில் மறுப்பேதும் சொல்ல முடியாது அதோடு மட்டுமல்ல முன்னூறுக்கும் மேற்பட்ட புத்தகங்களுக்கு பல்வேறு மொழிகளில் தமிழிலிருந்து பல்வேறு மொழியாக்கத்திற்கு இன்றைக்கு விண்ணப்பித்திருக்கிறார்கள் என்றால் அது மாவட்டந்தோறும் நடைபெற்ற புத்தக கண்காட்சியினுடைய ஒரு சீரிய அம்சமாகும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன் இன்றைக்கு நடைபெறுகின்ற நிகழ்ச்சி பள்ளி என்பது படிப்போடு நின்றுவிடாமல் அதில் நம்முடைய தமிழர்களுடைய தொன்று தொட்டு இருக்கின்ற கல் தோன்றா முன்தோன்றா முன் தோன்றா முன் தோன்றிய மூத்த மொழி தமிழ் என்பார்கள் அந்த தமிழுக்கு என்று பல்வேறு சிறப்புகள் உண்டு அது ஜல்லிக்கட்டில் ஆரம்பித்து நம் நாட்டின் கிராமப்புற கரகாட்டம் வரையில் இதுவரையில் எந்த வேலை நாடுகளும் திருடிச் செல்லாத ஒரு செல்வம் உண்டென்றால் அது கலை தமிழக கலை என்பதை நான் இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன் அந்த வகையில் புதுமையை புகுத்தி ஒரு கலை திருவிழாவை மாவட்டந்தோறும் நடத்தி அதில் சிறப்பாக அந்த விழாவிலே பங்கேற்று சிறப்பித்தவர்களுக்கு இன்றைக்கு பரிசு வழங்குகின்ற ஒரு நல்ல நிகழ்வுக்கு ஒரு நல்ல உள்ளம் அடைத்தமைக்காக அந்த உள்ளம் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்று கூறி அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க